குடியிருப்பு வளாகத்துக்குள் மழைநீர் தேங்கியிருப்பதால் டெங்கு காய்ச்சல் மற்றும் மலேரியா காய்ச்சல் பரவியதாக பொதுமக்கள் அச்சத்துடன் உள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா கோபாலப்பட்டினம் விஐபி நகர் பகுதியில் தற்போது பெய்த மழையில் தண்ணீர் குளம் போல் காட்சியளிக்கின்றது. பள்ளி குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல முடியாமலும் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க வீட்டில் உள்ளவர்கள் வெளியே வர முடியாமலும் அவதி. இந்த கிராமத்தில் ஆயிரத்தி எண்ணூறு வீட்டிற்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கின்றனர். விஐபி நகர் பகுதியில் சிறுமழை பெய்தாலும் அந்த மழை நீர் வடிய வழியில்லாமல் பொதுமக்கள் அவதிக்கு உள்ளாகின்றனர். மழைநீர் தேங்கி இருப்பதால் பாம்பு போன்ற கொடிய விஷ சந்துக்கள் வீட்டிற்குள் வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஊராட்சி மன்ற தலைவரிடம் பலமுறை புகார் அளித்தும் தண்ணீர் வடிவதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை என்று கூறுகின்றனர். இந்த தண்ணீர் இருப்பதால் கொசு வளர்ந்து அதிக அளவில் பொதுமக்களுக்கு கொசு கடிப்பதால் டெங்கு மலேரியா காய்ச்சல் உருவாவதாக கூறுகின்றனர். தற்பொழுது பள்ளி படிக்கும் மாணவன் ஒருவனுக்கு டெங்கு காய்ச்சல் இருப்பதாக அவர்கள் கூறுகின்றனர். தமிழக அரசு உடனடியாக இந்த தண்ணியை அப்புறப்படுத்தி எங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்று கூறுகின்றனர்.
இந்த ஊரில் எங்கள் ஊரை பொறுத்தவரை ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு மேலே வசிக்கிறோம். இந்த ஏரியாவில் சிறு தூத்தல் விழுந்தால் கூட அந்த ஏரியா ஃபுல்லாக நடமாட முடியல எங்களுக்கு. தண்ணி மாதக்கணக்கில் தண்ணி நிற்கிது. இந்த தண்ணி நிற்கிறதுனால எங்களுக்கு பல வியாதிகள் தொந்தரவுகள் வந்துக்கிட்டு இருக்குது. இது நாங்களும் பல முறை வந்து அதிகாரிகள்கிட்ட மனு கொடுத்தும் எதுவுமே நடக்கலை எங்களுக்கு. இதுக்கு அரசு எங் எங்களுக்கு சாலை வசதி, தண்ணி நீ தேங்காமல் நிற்கிறதுக்கான வசதி, சாலை வசதி செய்து மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் இந்த இதை வந்து துரிதமாக எங்களுக்கு பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
உங்கள் பேர்?
என் பேர் கலந்த நைனா முகமது.
இது எந்த தெரு, எந்த ஊர்?
பட்டினம் கிராமத்தில் வாசிக்கும் நாங்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் இருக்கிறோம். இப்போ மழை பெஞ்ச காரணத்தினால் வருஷம் வருஷம் இதே பிரச்சனைகளில் ஓடிக்கிட்டு இருக்கு. தண்ணி தேங்கி கிடக்கு. எந்த விதமான ஒரு நல்லது கெட்டது எந்த அரசாங்கமும் செஞ்சு தரல, ஊர் ஜமாத்தும் செஞ்சு தரல. எல்லார்ட்டையும் சொல்லி போராடி என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் நீங்கள் இந்த பாருங்கள் எப்படி இருக்குது இந்த நிலைமை அப்படின்னு. எங்களுக்கு கொசு தொல்லை, டெங்கு காய்ச்சல். அன்னைக்கு கூட ஒரு குழந்தைக்கு ரொம்ப டெங்கு காய்ச்சல் வந்து ரொம்ப முடியாமல் இருக்குது. கிட்டத்தட்ட முழங்காலுக்கு மேலங்க நான் தண்ணியில் நடந்து போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நல்லபடியாக எனக்கு எங்களுக்கு இந்த குடும்பத்துக்கு இந்த ஊருக்கு ஒரு சாலை வசதி ரோடு போட்டு தருமாறு பணிவன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பிரசிடெண்ட் இதை பற்றி வந்து எதுவும் பார்த்தாரா?
எங்கள் பிரசிடெண்ட்டு பல தடவை நாங்கள் கூப்பிட்ருக்கோம். எந்த விதமான ஒரு ஆக்ஷனும் எடுக்கிறாப்புல இல்லை. ஊர் ஜமாத்து எடுக்கலை. அப்புறம் வந்து தாசில்தாரை கூப்பிட்டோம், கிளார்க்கை கூப்பிட்டோம், எல்லாரையும் கூப்பிட்டு இதுவரையிலும் எந்த விதமான ஒரு முயற்சி நல்லது கிட்ட எதுவுமே செய்யாத அளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. வருஷம் வருஷம் இதே பிரச்சனை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கோம்.
உங்கள் பேர்? பேர் சொல்லுங்கள்.
என் பேர் எம்எஸ் நெய்னா முகமது, கோபாலப்பட்டினம்.
நகர், விஐபி நகர்.
சுமார் ஒரு இந்த வீடு கட்டிய காலமாக தெருவில் ஃபுல்லாக தண்ணி, மழைக்காலம் வந்துச்சுன்னா ஃபுல்லாக வந்து முழங்கால் மட்டம் இடுப்பு மட்டம் தண்ணி நிற்கிது. சுமார் பதினஞ்சு இருபது வீடு இருக்குது. இருபது வீடுமே வந்து எப்பொழுதுமே வந்து தண்ணியில் தான் நடந்து போகணும். இந்த இடத்துல பாம்பு, பூச்சி, ஆமைகள்லாம் வந்து வீட்டு உள்ள போயிடுது. பிள்ளைங்க வந்து வெளியில் வர முடியல. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போய் ரொம்ப நாளாச்சு, ஸ்கூலுக்கு போக முடியலை. அந்த அளவுக்கு.